வண்ணங்களா.
தன்னானே தன்னானே ரூபிலஸ் பெயிண்ட்ஸ்.
விடாமுயற்சி படம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது கோடி முப்பத்தி ரெண்டு கோடி தான் ஷேர் கொடுத்துருக்கு. ஆனால் ரெண்டாவது படத்தில் நடித்த பிரதீப் ரங்கநாதன் பார்த்தீங்கன்னா ஐம்பது கோடி ரூபா ஷேர் கொடுக்குது அப்படின்னா அது எவ்வளோ பெரிய விஷயம். ஆனால் உண்மையில் பார்த்தீங்கன்னா பிரதீப் ரங்கநாதன் ஒரு வகையில் அதிர்ஷ்டசாலி அப்படின்னு சொன்னாலும் இன்னொரு பக்கம் இப்படி ஒரு கண்டென்ட்டுக்காக அவங்க நிறைய எஃபர்ட் போட்டிருக்காங்க. அதை நம்ம அப்போ இந்த படம் வெற்றி அடைந்தால்தான் நம்மை வைத்து இயக்குகிற படத்துக்கு வந்து ஒரு வியாபாரமும் ஒரு கவன ஈர்ப்பும் கிடைக்குங்கிற ஒரு சுயநலமும் அது உள்ளார இருக்கு. அந்த பில்டிங் அதை பார்க்கும்போது எனக்கு வந்து ஜெர்க்காச்சு. எப்போத்தானப்பா விடாமுயற்சிக்கு வந்து ஒரு கதையை திருடி பதினேழரை கோடி ரூபாயை தண்டம் அழுதுட்டு உட்காந்துருக்கீங்க, இப்போ இன்னொரு இடத்துலேருந்தும் கை வச்சிட்டாங்களா அப்படின்னு எனக்கு ஒரு சந்தேகம் இருந்தது.
Dhanush versus Ajith.
மோதித்தான் பார்க்கட்டும். இப்போ மற்ற தயாரிப்பாளர் படங்களுக்கு ப்ரொமோஷனுக்கு நீங்கள் வரமாட்டீங்க, உங்கள் கணவர் தயாரிக்கிற இயக்குகிற படங்களுக்கு நீங்கள் வருவீங்க அப்படின்னா அப்போ என்ன அர்த்தம்? அப்போ இவர் ஒரு ஃபேக்கான பெண்மணிங்கிறது அப்போ எல்லாருக்கும் தெரியுது. யாருமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நொடியும் ஃபோட்டோ எடுத்து போட்டுக்கிட்டு நாங்கள் புருஷனும் பொண்டாட்டி நாங்கள் நட்பாக இருக்கோம் லவ்வாக இருக்கோம் அப்படின்னு யாருமே ஷேர் பண்ணுறதில்ல. ஆனால் இவங்க நாம் ஒரு செலிபிரிட்டி, நம்மை ரசிப்பதற்கு ஒரு கூட்டம் இருக்குங்கிறதுனால
ஸோ இந்த வாரம் ரெண்டு படம் ரிலீஸ் ஆயிருந்துச்சு. ஒரு பக்கம் டிராகன், இன்னொரு பக்கம் வந்து நிலவுக்கு இனிமேல் என்னடி கோபம் அப்படின்னு சொல்லி ரெண்டு படங்களினுடைய வசூல் நிலவரம் எப்படி இருக்கு? எந்த படம் வெற்றி, எந்த படம் தோல்வி சார்?
அதான் வசூல் ரீதியாக பார்த்தா டிராகன் படம் தான் மிகப்பெரிய வெற்றி.
ம்.
அதுதான் உண்மையான விஷயம். அதுக்கு காரணம் பிரதீப் ரங்கநாதன் கொடுத்த முதல் படம் அந்த லவ் டுடே மிகப்பெரிய வெற்றி அடைந்த படம். அதனால யூத் மத்தியில் இவர் மீது வந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்பு, இந்த படத்தின் மீதும் ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. அது பார்த்தீங்கன்னா படத்துக்கு வந்து ஒரு பெரிய ஓப்பனிங்கை கொடுத்தது. எல்லாத்துக்கும் மேலே படமும் அந்த இளைஞர்களுக்கு பிடித்தமான படமாக இருந்தது. அது ரொம்ப முக்கியமான காரணம். ஏன்னா பல படங்கள் எதிர்பார்க்கப்படும், ஆனால் படம் மொக்கையாக இருந்துச்சுன்னா அடுத்த ஷோவே வந்து உங்களுக்கு ஆள் இருக்காது. இப்போ கங்குவா, விடாமுயற்சி, இந்த மாதிரி நிறைய உதாரணத்தை நம்ம சொல்ல முடியும். ஆனால் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஆடியன்ஸ் எதிர்பார்த்ததை விட அதிகமான விஷயம் இருந்ததுனால அந்த படம் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் பிக்கப் ஆச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு கோடி ரூபா வேர்ல்டு வைடு அந்த படம் கலெக்ட் பண்ணியிருக்கு. நான் இன்னைக்கு கூட எங்களுடைய வலைப்பேச்சில் கூட பேசியிருக்கோம். நேற்று ஒரு விநியோகஸ்தர்கிட்ட பேசுகிறேன், அவர் சொல்கிறாரு தமிழ்நாட்டில் மட்டுமே இந்த படம் நூறு கோடிக்கு மேலே கலெக்ட் பண்ணும், ஐம்பது கோடி ரூபா ஷேர் வரும் அப்படின்னு பயங்கர புலகாங்கிதப்பட்டு சொல்கிறாரு. அதை கேட்கும் போது எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு. விடாமுயற்சி படம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது கோடி முப்பத்தி ரெண்டு கோடி தான் ஷேர் கொடுத்துருக்கு. ஆனால் ரெண்டாவது படத்தில் நடித்த பிரதீப் ரங்கநாதன் பார்த்தீங்கன்னா ஐம்பது கோடி ரூபா ஷேர் கொடுக்குது அப்படின்னா அது எவ்வளோ பெரிய விஷயம். அதனால் பார்த்தீங்கன்னா அந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய வெற்றி. அதே மாதிரி நீக் படத்தை பொறுத்தவரை அந்த படத்தினுடைய பட்ஜெட்டுக்கு அது வந்து ஒரு லாபகரமான படம் தான். அது லாபகரமான வசூலை தான் கொடுத்துருக்கு. ஆனால் நீங்கள் ரெண்டு படத்தையும் ஒப்பிட்டீங்க அப்படின்னா நீக்கு வந்து டிராகனை விட கொஞ்சம் கம்மியாக வசூல் பண்ணிட்டு இருக்கு. ஸோ இதுதான் நிலவரம்.
ஸோ டிராகன் திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி ஓகே சார், நீங்கள் சொன்னீங்க அவங்களே போஸ்டர் விட்டுருந்தாங்க ப்ரொடக்ஷன் சைட்லேருந்து மூணே நாளில் ஐம்பது கோடின்ட்டு.
வெற்றி, அதில் மாற்றமே இல்லை.
இப்போ நீங்கள் எழுபத்தைந்து கோடின்னு சொல்கிறீங்க, சீக்கிரமாகவே நூறு கோடி தொடுன்னு எதிர்பார்க்கப்படுது. அதே ஆச்சரியம் தான் சார் எங்களுக்கும். அவர் வந்து இது ரெண்டாவது படம் தான் ஹீரோவாக அவருக்கு. ஒரு ரெண்டாவது படம் பண்ணுற ஹீரோவுக்கு ஒரு இவ்வளோ பெரிய ஓப்பனிங் கிடைக்குது, இவ்வளோ கலெக்ஷன் பண்ணுதுன்னா தமிழ் சினிமாவில் இப்போ என்ன நடக்குதுன்னே ஒன்றும் புரியலையே சார்.
இல்லை, அதுதான் மக்களை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தின் மேலே இந்த ஒரு நம்பிக்கை வச்சு இந்த படம் ஓடும், இந்த படம் நல்லா இருக்கும், இந்த படத்தை மொதல் நாளே பார்க்கணும் அப்படின்னு அவர்களுக்கு தோணிடும். அது எப்படி தோணுது? என்ன, சென்னையில் இருக்கிற ஒருத்தனுக்கு தோணுன மாதிரியே கன்னியாகுமரியில் இருக்கிறவனுக்கும் தோணியிருக்கும், திருநெல்வேலியில் இருக்கிறவனுக்கும் தோணியிருக்கும். அந்த எண்ணம் எப்படி உருவானது அப்படிங்கிறதே நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. அதே மாதிரி சில படங்கள் பார்த்தீங்கன்னா இந்த படம் வேஸ்ட்டுப்பா அப்படின்னு ஒரு கருத்து உருவாகி அது பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலும் ஒரே மாதிரியான அந்த கருத்து உருவாகி இருக்கும். இன்னும் கூட ஒரு வியப்பான விஷயம் சொல்லலாம். இப்போ ஒரு படம் டிராகனே வச்சுங்களேன், டிராகன் ரிலீஸ் ஆகுது சென்னையில், முதல் காட்சி நடக்குது. ஒரு குறிப்பிட்ட காட்சியில் சென்னையில் வந்து ஆடியன்ஸ் கைத்தட்டியிருப்பான். நீங்கள் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி கோயம்புத்தூரில் அதே காட்சிக்கு அங்கே ஒருத்தன் கைத்தட்டிக்கிட்டு இருப்பான், தஞ்சாவூரில் பார்க்குற ஒருத்தன் அங்கே கைத்தட்டிகிட்டு இருப்பான். இது எப்படி கனெக்ட் ஆகுதுன்னே உங்களால் சொல்ல முடியாது. ஸோ அந்த மாதிரி தான் இந்த படம் ஏதோ ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா இந்த இளைஞர்கள் மத்தியில் ஒரு பெரிய நம்பிக்கையை ஏற்படுத்தினது. அதனுடைய தொடர்ச்சியாக அந்த படத்துக்கு இவ்வளவு பெரிய வெற்றி கிடைச்சிருக்கு. ஆனால் உண்மையில் பார்த்தீங்கன்னா பிரதீப் ரங்கநாதன் ஒரு வகையில் அதிர்ஷ்டசாலி அப்படின்னு சொன்னாலும் இன்னொரு பக்கம் இப்படி ஒரு கண்டென்ட்டுக்காக அவங்க நிறைய எஃபர்ட் போட்டிருக்காங்க. அதை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். இப்போ அவர் வந்து தன்னை சுய விமர்சனம் பண்ணியிருப்பாருன்னு நான் நினைக்கிறேன். இப்போ நமக்கு இந்த மாதிரியான ஒரு கேரக்டரில் நடித்தா மக்கள் ஒத்துக்குவாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இப்படி ஒரு கேரக்டரையும் கதையையும் சூஸ் பண்ணி பண்ணதுனால இந்த வெற்றி கிடைச்சிருக்கும்.
Okay sir, next generation actor அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சிவகார்த்திகேயன் அவர்களை தொடர்ந்து கவின், அசோக் செல்வன், மணிகண்டன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய லிஸ்டே இருக்கு. பட் பிரதீப் ரங்கநாதன் அவங்களெல்லாம் விட ரொம்ப கம்மி படத்துலேயே ரொம்ப சீக்கிரமா அந்த இடத்த பிடிச்சிருவாரு போல. சிவகார்த்திகேயன் அடுத்து ஒரு தான் ஒரு மிகப்பெரிய மார்க்கெட்டை பிடிப்பார் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க சார்.
இல்லை, அப்படி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அதை வந்து நம்ம வந்து இது அதிகப்படியான எண்ணம் அப்படின்னு நம்ம ஒதுக்கிடவும் முடியாது. அதே நேரம் எதிர்காலத்தில் அப்படி நடப்பதற்கு வாய்ப்பும் இருக்குது. என்னென்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த வசூலுங்கிறதெல்லாம் மற்ற எந்த ஹீரோக்குமே இது வரைக்கும் சாத்தியமாகலை. அப்போ இவருக்கு சாத்தியமாகி இருக்கிற வச்சு இவர் வந்து சிவகார்த்திகேயன் இடத்தையெல்லாம் சீக்கிரமே பிடிச்சி இடத்த பிடிச்சாருன்னு அந்த வார்த்தையை நம்ம சொல்ல முடியாது. அதான் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது படங்களில் சிவகார்த்திகேயன் அடைந்த வெற்றியை ஒரு ரெண்டாவது படத்திலே அடைஞ்சிருக்காரு. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ விக்னேஷ் சிவன் இயக்கத்தில் லைக் நடிச்சுக்கிட்டு இருக்காரு.
ம்
கிட்டத்தட்ட அந்த படமும் பார்த்தீங்கன்னா தப்பு பண்ணாது, ஓரளவுக்கு ஒரு வெற்றி படமாவதற்கான ஒரு இது அதிலேயே தெரியுது. அப்போ மூணாவது படமும் இவருக்கு வெற்றி அடைந்தால் நிச்சயமாக இவருடைய உயரம்ங்கிறது இன்னும் பெரிய அளவில் இருக்கும். ஆனால் துரதிருஷ்டவசமாக நீங்கள் குறிப்பிட்ட ஒரு அசோக் செல்வனுக்கோ கவினுக்கோ இந்த மாதிரியான ஒரு வெற்றி வந்து வசப்படலை.
ஓகே சார், அதுக்கு என்ன காரணமாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அதுக்கு காரணம் என்னன்னா இப்போ அவர்கள் சூஸ் பண்ணுகிற கேரக்டர் அப்படி ஒன்று இருக்குல்ல. சில பேர் என்ன பண்ணுவாங்க, நமக்கு பணம் மட்டுமே பிரதானமாக படங்களை செலக்ட் பண்ணுவாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா நட்புக்காக சில ப்ராஜெக்டை செலக்ட் பண்ணுவாங்க. இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா இது வந்து நம்மளுடைய எதிர்காலம், இதில் வந்து நம்ம எந்த காம்ப்ரமைஸும் பண்ணிக்கக்கூடாது அப்படிங்கிற அந்த உறுதியோட செலக்ட் பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாம் சேர்ந்து தான் ஒருத்தவங்களுடைய அடுத்த கட்டத்தையே தீர்மானிக்கும்னு நினைக்கிறேன்.
Okay sir, இந்த டிராகன் படத்தோட டைரக்டர் அஸ்வத் மாரிமுத்து இப்போ பெருசாக செலிப்ரேட் செய்யப்பட்டுட்டு இருக்காரு. அடுத்து சிம்புனுடைய ஐம்பத்தி ஓராவது திரைப்படத்தை டைரக்ட் பண்றாரு. அதனாலேயோ என்னமோ சிம்பு அவர்கள் இந்த திரைப்படத்துக்கு நிறைய சப்போர்ட் பண்ணாரு. படத்தை பார்த்துட்டு பிளாக் பஸ்டர் அப்படின்னு அப்படி அவர் தான் ஃபர்ஸ்ட் ட்வீட் போட்டாரு. படத்தில் ஒரு பாட்டு பாடி கொடுத்துருக்காரு. அஸ்வத் மாரிமுத்து மேல அப்படி ஒரு நம்பிக்கையா சார் சிம்பு?
இல்லை, அஸ்வத் மாரிமுத்து அவரை வச்சு அடுத்த படம் பண்ணுறாரு. ரெண்டாவது ரெண்டு பேருக்கு ஒரு நட்பு இருக்குது. அப்போ இந்த படம் வெற்றி அடைந்தால்தான் நம்மை வைத்து இயக்குகிற படத்துக்கு வந்து ஒரு வியாபாரமும் ஒரு கவன ஈர்ப்பும் கிடைக்குங்கிற ஒரு சுயநலமும் அது உள்ளார இருக்குது. இவர் பார்த்தீங்கன்னா பிரதீப் ரங்கநாதன் படத்துக்கு வெற்றி கிடைக்கணும், அவர் ஒரு அடுத்த கட்டத்துக்கு போகணுங்கிறது சிம்புவுடைய நோக்கமாக இருக்காது. அப்படியே இருந்தாலும் அது வந்து குறைந்த சதவீதம் தான் இருக்கும். அப்போ அஸ்வத் மாரிமுத்தை நம்ம கமிட் பண்ணிட்டோம். இப்போ இந்த படம் வெற்றி அடைந்தால்தான் இப்போ நம்ம இயக்கும் போது அவர் ஒரு வெற்றி பட இயக்குனராக இந்த படத்துக்கு வருவார். அது போன்ற ஒரு சுயநலத்தினாலும் அந்த படத்தை அவர் ப்ரொமோட் பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன். எல்லாத்துக்கும் மேலே சிம்பு வந்து நண்பர்களுக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குற ஒரு கேரக்டர். இப்போ அஸ்வத் வந்து அவருடைய நண்பர் என்ற அடிப்படையில் அதற்காகவும் கூட அவர் வந்து இந்த எஃபர்ட்டை போட்டிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
ஓகே சார், ஸோ லாஸ்ட் இன்டர்வியூவில் பேசும்போதே நம்ம பேசிட்டு இருந்தோம் good bad ugly month end ஏதோ வரப்போகுதுன்ட்டு. நீங்கள் டீசராக இருக்க வாய்ப்பு இருக்குன்னு நிறைய சொன்னீங்க. ஸோ டீசர் அனௌன்ஸ்மெண்ட் வந்துருச்சு. அந்த டீசர் கிளிம்ஸ் பார்த்தீங்களா சார்?
பட் நான் அதை பார்க்கல. என்னன்னா அந்த தேதியை மட்டும் நான் பார்த்தேன். ஓகே, இருபத்தெட்டாம் தேதி விடுறாங்களா, சரி ரைட்டு வரட்டும் அப்படின்னு. ஏன்னா நம்ம வந்து ரசிகர்கள் கிடையாது, நமக்கு வந்து அந்த செய்தி தான் முக்கியம். அதனால் அதை வரட்டும், பார்த்துட்டு முடிவு பண்ணலாம்.
இல்லை சார், ஏன் கேட்டேன்னா அந்த டீசரில் ஒரு ஷார்ட் ஒன்று வச்சுருப்பாங்க, ஒரு பில்டிங் ஒன்று, மணி ஹேஸ்ட் வெப் சீரிஸில் வரக்க பிளான் பண்ணக்கூடிய பில்டிங் அது. ஸோ அதை பார்க்கும்போது இப்போ இது என்ன இன்னும் வேறு ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க போலியே. மூணு அஜித்தோட லுக்கை வேரியஸ் லுக்ஸ் காமிச்சாங்க, பட் ப்ராப்பராக காட்டல, பிளர் பண்ணி பிளர் பண்ணி ஒரு மாதிரி காமிச்சாங்க. அண்ட் இந்த மாமே அப்படின்ற வார்த்தையெல்லாம் பார்க்கும்போது ஏதோ லோக்கலாக இறங்கி அடிக்க போகிறாங்க போலே அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் வருதே சார்.
இல்லை, ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அந்த மூணு கேரக்டரில் ஒரு கேரக்டர் வந்து ரவுடி கேரக்டர். நாங்கள் அன்றைக்கி கூட வலைப்பேச்சில் அந்த சீனையே நாங்கள் சொன்னோம். அவர் வந்து கை கைதியாகி சிறை கைதியாக ஜெயிலில் இருப்பார். அங்கே ஒரு பாடல் காட்சி கூட எடுத்தாங்க அப்படின்லாம் சொன்னேன். ஸோ அப்படி இருக்கும்போது அந்த அஜித் பேசுகிற ஸ்லாங்காக இது இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதைத்தான் அவங்க வந்து மாமே மாமேன்னு தொடர்ந்து அவங்க போட்டுக்கிட்டே இருக்காங்க. அப்புறம் நீங்கள் குறிப்பிட்ட அந்த பில்டிங் அது குறித்து நமக்கும் கூட சில பேர் அந்த ஃபோட்டோவே எடுத்து எனக்கு அனுப்பிச்சிருந்தாங்க. அதை பார்க்கும்போது எனக்கு வந்து ஜெர்க்காச்சு. எப்போத்தானப்பா விடாமுயற்சிக்கு வந்து ஒரு கதையை திருடி பதினேழரை கோடி ரூபாயை தண்டம் அழுதுட்டு உட்காந்துருக்கீங்க, இப்போ இன்னொரு இடத்துலேருந்தும் கை வச்சிட்டாங்களா அப்படின்னு எனக்கு ஒரு சந்தேகம் இருந்தது. மொத்தமாக படம் வரட்டும், பார்ப்போம்.
ஸோ ஏப்ரல் டென் அப்படின்னு ரிலீஸ் லாக் பண்ணியிருக்காங்க. இந்த பக்கம் Dhanush உம் idlikadai அன்னைக்கு தான் கொண்டு வருவாருன்னு நினைக்கிறேன். ஸோ Dhanush வெர்சஸ் அஜித் நடக்குமா சார் இந்த தடவை?
நிச்சயமாக நடக்கும். ஏன்னா இவ idlikadai தயாரிப்பு தரப்பில் நம்ம கேட்கும்போது அவங்களும் ஏப்ரல் டென்த்து வந்து ரொம்ப உறுதியாக இருக்காங்க. எல்லாத்துக்கும் மேலே idlikadai படத்தை ரிலீஸ் பண்ணுறது வந்து ரெட் ஜெயண்ட் நிறுவனம். அதனால் அவங்க வந்து பின்வாங்குவதற்கு வாய்ப்பு இல்லை.
மோதித்தான் பார்க்கட்டுமே.
ஓகே சார், ரீசெண்டாக சென்னையில் நடந்த பிரபுதேவா அவர்களுடைய அந்த டான்ஸ் கான்சர்ட், ஸோ Dhanush, வடிவேலுன்னு ஒரு பெரிய ஸ்டார் காஸ்டே வந்திருந்தாங்க. ஒரு மிகப்பெரிய விஷயமா நடந்துச்சு. அந்த கான்செப்ட் பற்றி ஏதாவது சொல்லுங்கள் சார்.
இல்லை, கான்செப்ட் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மார்க்கெட் இழந்தவர்களுக்கும் மார்க்கெட்டில் இருப்பவர்களுக்கும் ஒரு கூடுதல் வருமானம் தர்ற விஷயமாக அந்த கான்செப்ட் இருக்குது. முக்கியமாக இசையமைப்பாளர்களுக்கு. உங்களுக்கு தெரியும், இப்போ அனிருத் பார்த்தீங்கன்னா வெளிநாடுகளில் வந்து தொடர்ந்து கான்செர்ட் பண்ணிகிட்டு இருக்காரு. மினிமம் ஒரு அஞ்சு கோடி ரூபா சம்பளம் வாங்குறதா கேள்விப்பட்டேன். அதே மாதிரி இளையராஜாவும் பல்வேறு நாடுகளில் பல்வேறு ஊர்களிலும் அவர் கான்செர்ட் நடத்திட்டு இருக்கார். மினிமம் ஒரு கோடி ரூபா அவர் சம்பளம் வாங்குறார். ஒரு நாள் தான் அவங்க உழைக்கிறாங்க, அதுக்கு வந்து ஒரு கோடி ரூபா அவங்களுக்கு விஜய் இளையராஜாவுக்கு கிடைக்குது. அதே மாதிரி தேவாவும் ஹிப்ஹாப் அது மாதிரி மற்ற இசையமைப்பாளர்களும் இதை பண்ணிகிட்டு இருக்காங்க. இதில் பிரபுதேவா வந்து ஒரு டான்சர் அப்படிங்கிறதுனால இப்போ அவரும் இப்படி ஒரு கான்செர்ட் பண்ணுறதுக்காக ஏற்கனவே திட்டமிட்டு அது ஏதோ ஒரு காரணத்தினால் கேன்சல் பண்ணி இப்போ சமீபத்தில் நடத்தியிருக்காங்க. எல்லாத்துக்கும் மேலே பார்த்தீங்கன்னா பிரபுதேவா வந்து வெறும் டைரக்டர் மட்டும் இல்லை, ஒரு பிரபலமான டான்ஸ் மாஸ்டர். பல முன்னணி நடிகர்களுக்கு வந்து அவர் கொரியோகிராஃப் பண்ணியிருக்கார். முக்கியமாக Dhanush க்கு அந்த ரவுடி பேபி பாடல்லாம் வந்து அந்த ஹிட்டை கொடுத்ததெல்லாம் இவர் தான். ஸோ அந்த அடிப்படையில் நம்ம சென்னையில் ஒரு கான்செர்ட் நடத்துகிறோம், இப்போ நீங்கள்லாம் வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு மற்ற செலிபிரிட்டிகளையும் அவர் வந்து வர வச்சிருக்காரு. அதுவே அந்த நிகழ்ச்சிக்கு வந்து ஒரு கூடுதல் அட்ராக்ஷனை கொடுத்ததா கேள்விப்பட்டேன்.
ஓகே சார், இளையராஜா அவர்களுடைய பயோபிக் முன்னாடியே அனௌன்ஸ் பண்ணாங்க. இப்போ என்ன போயிட்டு இருக்கு? படம் வருமா?
இல்லை இல்லை வரும். அது வந்து இந்த தயாரிப்பாளரில் ஒரு சின்ன குழப்பம் இருந்தது, அது சரியாயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு இடையில Dhanush ஒரு பக்கம் பிஸி ஆகிட்டாரு. அதனால என்னன்னா இப்போ அந்த படத்தை இயக்க போகிற அருண் மாதேஸ்வரன் ஒரு ஹிந்தி படத்தில் கமிட் ஆகி இப்போ அவர் அந்த பக்கம் போயிட்டார். அதனால் அவர் அந்த ஹிந்தி படத்தை முடித்து விட்டு வந்த பிறகு இந்த படம் துவங்குவதற்கு வாய்ப்பு இருக்குது. இதுக்கு இடையில என்னன்னா அந்த இளையராஜா பயோபிக்கை உண்டர்பார் நிறுவனமும் சேர்ந்து பண்ணுறதா தான் இருந்தது. அதாவது நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா Dhanush வந்து தன்னுடைய சம்பளத்துக்கு பதிலாக அதில் ஒரு பார்ட்னராக உள்ள வர்றதுக்கு முயற்சி பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன். பட் இப்போ வந்து Dhanush வந்து அந்த முயற்சியை கைவிட்டார். இப்போ ஏஜிஎஸ் அந்த படத்தை தயாரிக்கிறதா ஒரு தகவல் இருக்குது. அதாவது பணம் போடுகிற ஒரு தயாரிப்பாளர் தேடிட்டு இருக்காங்க. அது அநேகமாக ஏஜிஎஸ்ஸாக இருக்கும். பட் என்ன இருந்தாலும் அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் டேக் ஆஃப் ஆகும் அப்படிங்கிறது தான் நமக்கு கிடைச்ச தகவல்.
ஓகே சார், பாமகவினுடைய கட்சி நிர்வாகி ஒருத்தருடைய திருமணத்தில் விஜயனுடைய மகன் ஜேசன் சஞ்சய் போய் கலந்துக்கிட்டாரு. வீடியோ பயங்கரமாக வைரல் ஆகிட்டு இருந்துச்சு. அது வந்து லைகா ப்ரொடக்ஷன்ஸ்னால ஒரு சின்ன கனெக்ட் இருந்து நட்பு ரீதியாக தான் போனார் அப்படின்னாலுமே கூட அப்பா இந்த பக்கம் கட்சி ஆரம்பிச்சிருக்காருன்றப்போ இந்த மாதிரி போகிறது சரியில்லைன்னு தெரிஞ்சும் போறாரு. உண்மையாகவே அப்பாவுக்கும் மகனுக்கும் இடையில ஏதோ பஞ்சாயத்து தான் போல அப்படின்னு ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் அவருடைய அறிமுக திரைப்படம் சந்தீப் கிஷன் வச்சு அது எந்த நிலையில சார் இருக்கு?
இல்லை, சந்தீப் கிருஷ்ணனை வச்சு ஒரு படம் தொடங்கினாங்க. அது ஒரு மூணு நாள் ஏதோ ஒரு வட சென்னையில் ஷூட்டிங்லாம் நடந்தது. அதுக்கப்புறம் இன்னும் அந்த ஷெடியூல் வந்து அடுத்த ஷெடியூல் ஆரம்பிக்கலை. ஸோ இதுதான் அந்த படத்தினுடைய நிலவரம். இதுக்கிடையில் ஒரு கூடுதல் தகவல் என்னென்னா அந்த படம் இருபத்தஞ்சு கோடி ரூபா பட்ஜெட்டு, இவரே ஃபஸ்ட் காப்பியில் பண்ணுறாரு, அந்த பணத்தை முன்கூட்டியே லைக் ஆகிட்டு வந்து வாங்கிட்டார் அப்படிங்கிற தகவல்கள்லாம் இருக்குது. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. பட் என்னால் அந்த செய்தியை நம்ப முடியல. என்ன காரணம்னா சந்தீப் கிஷனை வைத்து இருபத்தஞ்சு கோடி ரூபா பட்ஜெட்டில் வந்து படம் எடுக்கிறாங்க அப்படின்னா அது வந்து ஒரு சரியான செயலாக நமக்கு தோணலை. அதனால் அது எந்த அளவுக்கு உண்மையாக இருக்குங்கிறது தெரியல. பட் நீங்கள் குறிப்பிட்ட இந்த கல்யாண விஷயத்தை பற்றி பேசணும் அப்படின்னா, லைக்காவில் தலைமை நிர்வாகியாக இருக்கிற தமிழ்குமரன் குடும்பத்தில் அந்த கல்யாணம் நடக்குது. இப்போ இவர் வந்து லைக்கா நிறுவனத்தில் படம் பண்ணுறாரு. அந்த அடிப்படையில் தமிழ்குமரனுக்கும் சஞ்சய்க்கும் ஒரு நல்ல அறிமுகம் இருக்குது. அதனால அந்த கல்யாணத்துக்கு அவர் போயிருக்காரு. அதனால் இப்போ இவர் அப்பா வந்து கட்சி ஆரம்பிக்கிறதுனால இவர் வந்து இன்னொரு அரசியல் கட்சி தலைவர் அல்லது அரசியல் கட்சியை சேர்ந்தவர்கள் வீட்டு விசேஷத்துக்கே போகக்கூடாதுன்னு இல்லைன்னு சொல்லப்போனால் அதெல்லாம் ஒரு அரசியல் நாகரிகமாக கூட நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் இங்கே உள்ள இந்த முட்டாள் ரசிகர்கள் அதை எப்படி பார்க்குறாங்க அப்படின்னா, இப்போ ச இவர் வந்து ஒரு கல்யாணத்தை முடிச்சுட்டு ஏர்போர்ட்டுக்கு, அதாவது கல்யாணத்துக்கு போகிறதுக்காக ஏர்போர்ட்டில் இறங்கி வராரு. அவர் வந்து ஒரு பாமக கொடியில் உள்ள ஒரு காரில் கிளம்பி போகிறாரு. அதை வச்சு பார்த்தீங்கன்னா இவர் ஏதோ பாமகவில் சேர்ந்த மாதிரியெல்லாம் வந்து போ போட்டுக்கிட்டு இருக்காங்க. பட் அதெல்லாம் வந்து ஒரு பக்குவமற்ற இதாக தான் நான் பார்க்குறேன்.
நடிகை நயன்தாரா மேல ரொம்ப காலமா வைக்கப்படக்கூடிய விமர்சனம் படத்துடைய ப்ரொமோஷன்களை கலந்துக்க மாட்டாங்க அப்படின்றது. அவங்க பெருசா எங்கேயும் வெளிலையும் வரமாட்டாங்க. பட் இப்போ ரீசெண்ட் டேஸ்ல அவங்க ஹஸ்பண்ட் கூட சேர்ந்து நிறைய ஈவெண்ட்ஸ்ல கலந்துக்கிறத பார்க்க முடியுது. அது ஒரு மிகப்பெரிய மீம்ஸ் அப்படிலாம் போட்டு கலாய்ச்சிட்டும் இருக்காங்க. இன்னொரு பக்கம் எது பண்ணாலும் அவங்கள வந்து விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருக்கிறதும் ஒரு பக்கம், எதுக்கு திடீர்னு இவங்களை இவ்வளோ கலாய்க்கிறாங்க? இப்போ ரீசெண்டாக ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க, காதலர் தினம் அன்னைக்கு நீங்க பார்த்திருப்பீங்க, அந்த ஒருத்தருக்கு ஒருத்தர் மேலே சாஞ்சிக்கிட்டு அதை ரீக்ரியேட் பண்றேன் அப்படின்ற பேர்ல நயன்தாரா அவர்கள் மேல திடீர்னு இவ்வளவு விமர்சனம் வரதுக்கு என்ன காரணமா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அவருடைய செயலும் சொல்லும் தான் காரணம். நீங்கள் இப்போ நயன்தாரா வந்து இவ்வளோ பெரிய உயரத்தில் யார் உட்கார வச்சா? இந்த மக்கள் தானே.
ரசிகர்கள் தான்.
அப்போ நீங்கள் ஒரு படத்தில் நடிச்சிங்க, உங்களுடைய நடிப்பு, திறமை, உழைப்பு எல்லாமே உங்களை மக்களுக்கு பிடித்ததால் உங்களை வந்து அவ்வளோ பெரிய உயரத்தில் உட்கார வச்சாங்க. அதே நயன்தாரா இன்றைக்கு செய்கிற செயல்கள் எல்லாமே மக்களுக்கு வந்து பிடிக்கலை, அல்லது பார்த்திங்கன்னா எரிச்சலை ஏற்படுத்துது. அதனால இன்றைக்கி விமர்சனம் பண்ணுறாங்க. அன்றைக்கு அந்த பாராட்டையெல்லாம் நீங்கள் என்ஜாய் பண்ணீங்கல்ல, இன்றைக்கி இந்த விமர்சனங்களையும் காது கொடுத்து கேளுங்க. அதில் நியாயம் இருந்தால், உண்மை இருந்தால் உங்களை மாற்றிக்குங்க. இதுதான் சிம்பிளான விஷயம். இதுக்காக நயன்தாரா வருத்தப்படுவதோ கோபப்படுவதோ வந்து அர்த்தம் இல்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். உதாரணத்துக்கு நீங்கள் சொன்ன மாதிரி நயன்தாரா ஆரம்பத்தில் நடிக்க வந்தாங்க, பல படங்களுடைய ப்ரொமோஷன்களுக்கு வந்திருக்காங்க. ஒரு கட்டத்தில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ப்ரொமோஷனுக்கே வருவதை அப்படி ஸ்டாப் பண்ணாங்க. அதுக்கு அவங்க சொன்ன காரணம் என்ன அப்படின்னா, நான் ஏதாவது ஒரு படத்தில் ப்ரொமோஷனுக்கு போனால் அந்த படம் ஓட மாட்டேங்குது, அந்த சென்டிமெண்ட்னால தான் நான் ப்ரொமோஷனுக்கே வர்றதில்லைன்னு சொன்னாங்க. அது வந்து ஒரு அப்பட்டமான பொய். உண்மையில் இவங்க ஏன் ப்ரொமோஷனுக்கு வருவதை ஸ்டாப் பண்ணாங்க அப்படின்னா, இவங்க பார்த்தீங்கன்னா சிம்பு, பிரபுதேவா அப்படின்னு இவருடைய காதல் கதை வந்து ஒரு ஆட்டோகிராஃப் மாதிரி போயிட்டே இருந்தது. சிம்புவோட பிரேக்கப்பு. இந்த நேரத்தில் நீங்கள் ஒரு படத்தினுடைய ப்ரொமோஷனுக்கு வந்தால் மீடியா என்ன பண்ணும், முதல்ல ஏன் சிம்புவோட உங்களுக்கு பிரேக்கப் ஆச்சுன்னு தான் கேள்வி கேட்பாங்க. இந்த கேள்வியை அவாய்ட் பண்ணுறதுக்காக வர்றதை தவிர்க்க ஆரம்பித்தார். அதுக்கப்புறம் பிரபுதேவாவோட ஒரு உறவு, அது பிரேக்கப் ஆச்சு. இப்போ இந்த கட்டத்தில் நீங்கள் பட விழாக்கு வந்தால் என்ன பண்ணுவாங்க, ஏன் பிரபுதேவாவுக்கும் உங்களுக்குமான லவ் ஏன் பிரேக்கப் ஆச்சுன்னு ஒரு கேள்வியை கேட்பாங்க. இதை அவாய்ட் பண்ணுறதுக்காக வராமல் இருந்தாங்க. ஸோ இதுதான் உண்மையான காரணம். அதுக்கடுத்து நயன்தாரா சொன்ன காரணம், உண்மையாக இருக்கும் பட்சம் இப்போ எதுக்கு அவருடைய கணவர் இயக்குகிற அவர்கள் தயாரிக்கிற படங்களுடைய ப்ரொமோஷனுக்கெல்லாம் ஏன் வரணும்? அறம்னு ஒரு படம் எடுத்தார், பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தியேட்டருக்காக போகிறாரு போகிறாங்க நயன்தாரா. நான் என்ன கேட்குறேன், இதுக்கு வந்து உங்கள் சென்டிமெண்ட்டை ஒன்றும் பண்ணாதா? இப்போ இந்த படம் ஓடலைன்னா பரவாயில்லையா உங்களுக்கு? அதுக்கப்புறம் சமீபத்தில் ஒரு படம் நெற்றிக்கண் மாதிரி ஏதோ ஒரு படம், கிருஷ்ணவேணி தியேட்ரு சென்னையில் பார்த்தீங்கன்னா மிக நெருக்கடியான டிராஃபிக் சிக்கல் உள்ள ஒரு ஏரியா கிருஷ்ணவேணி தியேட்ரு.
ஆமாம் சார். நெற்றிக்கண்
அன் கனெக்ட் படமா அந்த படத்துக்கு இவங்க வர்றாங்க.
கனெக்ட் படம் சார். கனெக்ட் படம். ம்.
பார்த்தீங்கன்னா அந்த டிராஃபிக்கில் நீந்தி வந்து அந்த படத்தினுடைய ப்ரொமோஷனுக்கு வர்றாங்க. இப்போ நம்ம கேள்வி என்னன்னா, இப்போ இதுக்கு மட்டும் ஏன் வர்றீங்க? அப்போ மற்ற தயாரிப்பாளர் படங்களுக்கு ப்ரொமோஷனுக்கு நீங்கள் வரமாட்டீங்க, உங்கள் கணவர் தயாரிக்கிற இயக்குகிற படங்களுக்கு நீங்கள் வருவீங்க அப்படின்னா அப்போ என்ன அர்த்தம்? அப்போ இவர் ஒரு ஃபேக்கான பெண்மணிங்கிறது அப்போ எல்லாருக்கும் தெரியுதுல்ல. அதனால அவர்கள் வந்து அவங்களை கிண்டல் பண்ணுறாங்க. அதுதான் விஷயம். அதுக்கப்புறம் பார்த்தா எல்லார் வீட்லேயும் கணவன் மனைவி இருக்காங்க. கணவனும் மனைவியும் ஒருவர் மீது ஒருவர் நட்பாகவும் அன்பாகவும் காதலாகவும் இருப்பாங்க. யாருமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நொடியும் ஃபோட்டோ எடுத்து போட்டுக்கிட்டு நாங்கள் புருஷனும் பொண்டாட்டி நாங்கள் நட்பாக இருக்கோம், லவ்வாக இருக்கோம் அப்படின்னு யாருமே ஷேர் பண்ணுறதில்ல. ஆனால் இவங்க நாம் ஒரு செலிபிரிட்டி, நம்மை ரசிப்பதற்கு ஒரு கூட்டம் இருக்குங்கிறதுனால இவரும் இவர் கணவருக்குமான அந்த தனிப்பட்ட வாழ்க்கையை வந்து எவ்ரி மினிட் எடுத்து போட்டுக்கிட்டே இருக்காங்க. நீங்கள் ஒரு தடவை போட்டால் ரசிப்பாங்க, ரெண்டாவது தடவை போட்டிங்கன்னா ஏதோ ஒரு ஆர்வத்தில் பார்ப்பாங்க. நீங்கள் தொடர்ந்து போடும்போது நிச்சயமாக மக்கள் இரிட்டேட் ஆவாங்க, விமர்சனம் பண்ணுவாங்க. அதுதான் இன்றைக்கி நடந்துக்கிட்டு இருக்கு.
ஓகே சார், உங்களுடைய பிஸி ஸ்கெடியூலுக்கு நடுவில் நேரத்தை ஒதுக்கி எங்கள்கிட்ட இந்த நேர்காணலில் கலந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார். மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திக்கலாம் சார். நன்றி sir.
Thank you.